இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் கொஸ்து. இந்த கத்திரிக்காய் கொஸ்து வந்து பல பேரும் பல விதமாக செய்கிறாங்க. ஆனால் இந்த கத்திரிக்காய் கொஸ்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இதுக்கு பேரே பார்த்தீங்கன்னாக்கா சிதம்பரம் ஸ்பெஷல் கத்திரிக்காய் கொஸ்து அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த சிதம்பரம் ஸ்பெஷல் கத்திரிக்காய் கொஸ்தை எங்கள் ஊரில் எப்படி நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேன். அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய இந்த கத்திரிக்காய் கொஸ்தை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் வந்துட்டு புளி, இது நல்லா ஊறணும். அதனால் இது முதல்லயே நம்ம வந்து ஊற வச்சுருவோம். தண்ணி வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் ஊற்றி வந்து நம்ம ஊற வைக்கலாம். இந்த கத்திரிக்காய் கொஸ்தோட ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா இந்த பொடி தான். அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 4 வந்து காஞ்ச மிளகா, நான் வந்து கத்திரிக்காய் கம்மியாக வச்சுருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி அளவு நான் சொல்கிறேன். நீங்கள் நிறைய கூட செஞ்சுக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மல்லி, இந்த அளவு வந்து ஜீரகம், ஒரு சின்ன ஸ்பூன் தான். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்தா போதும். ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு. இந்த பொடியை வந்து கருகாமல் வந்து வறுத்து எடுத்துக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இந்த பொடியை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நிறையா கூட நீங்கள் வந்து இடித்து வச்சு நீங்கள் வறுத்து வச்சிட்டிங்கனாக்கா, கத்திரிக்காய் இருந்ததுனாக்கா டக்குன்னு நீங்கள் வந்து இந்த கொஸ்து வந்து நீங்கள் செஞ்சிடலாம். இதை வந்து கருகாமல் வந்து வறுத்துக்கணும், அவ்வளோதான். வறுத்தாச்சு, இது நல்லா ஆறும். நம்ம இந்த கத்திரிக்காய் கொஸ்தோட டேஸ்ட்டுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் கத்திரிக்காய். அது வந்து கண்டிப்பாக பிஞ்சு கத்திரிக்காய் தான் இருக்கணும், முத்த கத்திரிக்காவாக இருக்கக்கூடாது. பிஞ்சு கத்திரிக்காயில் தான் இது வந்து நல்லா டேஸ்டியாக உங்களுக்கு வரும். நான் இந்த அளவுக்கு தான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதுக்கேற்ற மாதிரி தான் அந்த வந்து பொருள்லாம் வந்துட்டு உங்களுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு அரை கிலோ வரைக்கும் நீங்கள் கத்திரிக்காய் கொஸ்து செஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் கொஸ்துவாக செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அது வந்து நான் ஒரு மாதம் இல்லை, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், அது வந்து கெட்டு போகாது. கத்திரிக்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வந்து அரிஞ்சிக்கோங்க. ஒரு கடாயில் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டு இதை வந்து வதக்கிக்கலாம். நம்ம கத்திரிக்காய் இந்த எண்ணெயிலே வந்து நல்லா உங்களுக்கு வந்து வதங்கணும், வெந்து வந்துடணும். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வெந்து வந்துடணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நான் வதக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பிஞ்சு கத்திரிக்காய் அப்படிங்கிறதுனால அப்படியே ஒரே ஆவியில் வந்து நல்லா சுருண்டு வருது பாருங்க. இந்த மாதிரி நல்ல பிஞ்சு கத்திரிக்காயாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த கத்திரிக்காய் கொஸ்துக்கு சூப்பராக இருக்கும். நான் வதக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
கத்திரிக்காய் நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்து வதங்கணும். இப்போ வந்து இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா இந்த கத்திரிக்காய் வந்து ஆறணும் நல்லா. அதனால் ஒரு பிளேட்டுக்கு இதை நம்ம மாற்றிக்குவோம். இது மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுடுங்க. இதை ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம், உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய் அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி. இதுக்கு வந்து புளி தான் வந்து மெயின் புளிப்புக்கு. அதனால் தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று மட்டும் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை மாதிரி தாளிக்கக்குள்ளே வெங்காயத்தெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலையை சேருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து வெடிக்காது, எண்ணெய் வெடிக்காது. ஸோ இப்போ இது வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா சுருளை வந்து உங்களுக்கு வதங்கணும். இதை நல்லா வந்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து நம்ம பொடிக்கு வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதை நம்ம வந்து இடிச்சுக்கலாம். ஏன்னா நல்லா ஆறி இருக்கும். அதனால இது வந்து கொர கொரப்பாக வந்து நம்ம வந்து இடித்து எடுத்துக்கணும். மிக்சியில் போட்டு ஒரு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், நம்ம இடித்து வச்ச அந்த பொடி, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை சும்மா ஒரு 2 பரட்டை நம்ம வறுத்து தான் நம்ம இடிச்சிருக்கோம். இது கூட நம்ம சூட்டோடு நம்ம கொஞ்சம் வதக்கணுன்னாக்கா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக உங்களுக்கு வந்துட்டு நம்ம ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்க தேவையில்லை. அதுக்காக நம்ம இந்த சூட்டோடையே இந்த பொடியை போட்டு ஒரு பெரட்டை பெரட்டிக்கிறோம், அவ்வளோதான். பெரட்டிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் வந்து நம்ம தாராளமாகவே விட்டுக்கலாம். உங்களுக்கு நல்லா சுண்டி வந்துடும். அதனால நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் நல்லா தாராளமாகவே ஒரு குழம்பு பதம் அந்த அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வந்து கொதிக்கட்டும் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து ஆற வச்ச கத்திரிக்காவை மிக்சியில் நம்ம பொடி இடித்தோம் இல்லைங்களா, அதே மிக்சி ஜாரில் போட்டு 2 சுத்த சுற்றிப்போம். ஏன்னா அந்த பொடியெலாம் அதில் ஒட்டிக்கிட்டு இருந்த பொடியெலாம் இந்த கத்திரிக்காவோட சேர்ந்து வந்துடும். அதனால் அதை 2 சுத்த சுற்றிப்போம் நம்ம. நல்லா இந்த மாதிரி கத்திரிக்காய் ஆறணும், வதங்கி நல்லா ஆறணும். இதை வந்து அதே மிக்சி ஜாரில் போட்டு 2 சுத்த சுற்றிப்போம். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி தான் மசியணும் உங்களுக்கு. ரொம்ப போட்டு நைஸாக போட்டு அரைச்சிடாதீங்க, சும்மா ஒரு 2 ஓட்டை ஓட்டிக்கோங்க போதும். இப்போ இந்த மசிச்சு வச்ச இந்த கத்திரிக்காவை மத்து இருந்தால் கூட நீங்கள் வந்து மிக்சியில் அடிக்காமல் மத்து இருந்தால் கூட மத்தால கூட நீங்கள் வந்து மசிச்சுக்கலாம். பிஞ்சு கத்திரிக்காய்ங்கிறதுனால நல்ல மத்திலே வந்து உங்களுக்கு மசிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து இந்த கத்திரிக்காய் கொஸ்து வந்துட்டு இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், சாதத்தில் போட்டு பசைஞ்சு தொட்டுக்கலாம். நீங்கள் நம்ம வெளியூர் எங்கேயாவது நம்ம போகணுன்னாக்கா இதை நம்ம வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு வந்து கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. நம்ம நிறையவே நான் தண்ணி விட்டேன் இல்லைங்களா, எப்படி வந்து இந்த கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இது வந்து கெட்டியாக தான் இருக்கணும், குழம்பு மாதிரி இருக்கக்கூடாது கொஸ்து. இந்த மாதிரி கட்டியாக இருக்கணும். கொஞ்சம் தண்ணி விட்டாக்கா நம்ம கத்திரிக்காய் சேர்த்தாக்கா இந்த மாதிரி வந்துடும். அது உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட விட்டுக்கலாம். நீங்கள் விட்டுட்டு நல்லா வந்து நம்ம சுண்டை எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ இது நல்லா பிசைச்சு விட்டுட்டு இப்போ இதில் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இருந்தால் மெயினாக அதுதான் கத்திரிக்காய் கொஸ்தோட டேஸ்ட்டை வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறது. இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நம்ம சேர்க்கக்கூடிய வெல்லம். நான் இந்த அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த கத்திரிக்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் அடுப்பை வந்து சிம்முக்கு மாற்றிக்கோங்க. ஏன்னா சீக்கிரமாக வந்து உங்களுக்கு கட்டியாகிடும் அது. அதனால் சிம்மில் வச்சுட்டு இதை நல்ல ஒரு பெரட்டை பட்டிடுங்க. அவ்வளோதான், கத்திரிக்காய் கொஸ்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். இது எங்கள் ஊருக்கே உண்டான ஸ்பெஷலான ஒரு ரெசிபி. இந்த ஸ்டேஜில் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து அந்த திட்டம் வந்து அது ப்ராக்டிஸில் நமக்கு சமைக்கக்குள்ளே அது வந்துடும் இல்லைங்களா. இது சூப்பராக இருக்குது. நான் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன், சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபி வந்து நான் டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டேன். இந்த ரெசிபி வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் உப்பு வந்து கொஞ்சம் டெஸ்ட்டு பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் சேர்த்துருக்க உப்பு வந்து கொஞ்சம் வந்து எப்பயும் எந்த டிஷ்ஷு செஞ்சாலும் நான் சொல்கிறது வந்து உப்பை வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. பத்தலைன்னு நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா அந்த டிஷ்ஷை வந்து வாயில் வைக்க முடியாது. ஸோ அதனால் உப்பை வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம் உப்பு. இப்போ நான் சேர்த்துருக்க உப்பு எல்லாமே வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது. அட்டகாசமான இந்த கத்திரிக்காய் கோஸ்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக வெளியூர் போனீங்க அப்படின்னாக்கா இதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். பூரியை தவிர மீதி எல்லாத்துக்கும் இது வந்து ஆப்டான ஒரு டிஷ்ஷு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.